ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி செஞ்சுரி டெஸ்ட் பேட்சில் டெஸ்ட் நம்பர் 8 ஸ்டாண்டர்ட் 12 எக்கனாமிக்ஸில் வங்கியியல் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இன்னும் ஒரு 2-3 டெஸ்ட் முடிஞ்சால் எக்கனாமிக்ஸ் முடிஞ்சுது. அடுத்து பாலிட்டி ஆரம்பமாயிடும். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணுங்கள். ரைட், நம் நாட்டின் மைய வங்கி ஆர்பிஐ. அனைத்து விவசாய கடன்களுக்கும் தலைமை வங்கி நபார்ட் வங்கி. வங்கிகளுக்கிடையேயான குறைகளை தீர்ப்பதற்கு ஆர்பிஐ எத்தனை தீர்வுகளை கொண்டுள்ளது? 14. நாட்டில் பெண்களால் பெண்களுக்காக பெண்களே நடத்தும் வங்கி மகிழா வங்கி. ஆர்ஆர்பி நிறுவப்பட்ட ஆண்டு சொல்லுங்கள்? 1975. நபார்டு வங்கி நிறுவப்பட்டது 1982. கிளியரா? ஆர்பிஐயின் முதல் இந்திய கவர்னர் சிடி தேஷ்முக். இந்தியாவில் நிறுவப்பட்ட முதல் வங்கி ஹிந்துஸ்தான் வங்கி. எங்கன்னா கல்கத்தா. ஆர்பிஐயின் தலைமையிடம் கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றப்பட்ட ஆண்டு 1937. ஆர்பிஐ சட்டம் 1934. ஆர்பிஐ வந்தது 1935. ஆர்பிஐ நேஷனலைஸ் பண்ணது 1949. உலகின் முதல் மைய வங்கி எந்த நாட்டில்? ஸ்வீடன். விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம் ஜூலை 11 1963. 1955இல் இம்பீரியல் வங்கியானது என்ன வங்கியின் பெயர் மாற்றப்பட்டது? SBI. Hilton Young commission dash வங்கி உருவாக பரிந்துரை செய்தது? ஆர்பிஐ. வங்கி குறை தீர்ப்பாயத்தை ஆர்பிஐ நிறுவிய ஆண்டு 1995. இந்தியாவில் 2016இல் 500,000 செல்லாதுன்னு சொன்ன நாள் நவம்பர் 8. ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநர் எந்த வங்கியின் தலைவராக உள்ளார்? நபார்ட். ஓகேவா? ரூபாய் நோட்டில் இடம்பெற்றுள்ள மொழிகள் 17. எக்ஸிம் பேங்க் நிறுவப்பட்ட வருஷம் 1982. கடைசி நிலை கடன் ஈவோன் எனப்படுவது மைய வங்கி. சென்னை வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு 1843. பிரசிடென்சி வங்கிகளில் பொருந்தாதது எதுனா அலகாபாத் வங்கி. ஸோ வங்கியியல் சம்மந்தப்பட்ட 20 கொஸ்டின்ஸ் முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.